வணக்கம்.
ஜென்டிலாக பேசுகிறேன்.
டெல்லி கணேஷ் பத் இந்த பத்தாவது ஆண்டு விழாவில் ஒரு விஷயத்தை சொல்ல ஆசைப்படுறேன். ஒம்பது ஆண்டுகளும் உரத்த சிந்தனை நடத்திய பாரதி விழாவில் டெல்லி கணேசன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்களிடத்திலே மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கலந்துக்கிட்டாருங்கிறத விட நடிகர், அதுவும் குணச்சித்திர நடிகர். எங்கள் நடிகர்களெல்லாம் விழாக்களுக்கு வர்றது, கூட்டங்களுக்கு வர்றதுன்னா சில முறைகள் வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட் கிளாஸில் தான் போவேன், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்குவேன், எனக்கு இந்த ஊரில் இருக்கிற ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வேணும், இப்படிலாம் ஒரு உனக்கு தனக்கு தனக்கு வேண்டியதெல்லாம் சொல்லி இதையெல்லாம் அந்த நிர்வாகிகள்கிட்ட கேட்டு இதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும்னு சொன்ன பிறகு தான் ரயிலே ஏறுவாங்க. டெல்லி கணேசன் உதயம்ராம் சொல்லி ஃபோன் பண்ணுவார். உதயம்ராம் மாதிரி யாரும் டிக்கெட் போட முடியாது, ஹோட்டலில் ரூம் போட முடியாது, கன்வீனியன்ஸ் ஏற்பாடு பண்ண முடியாது, அவ்வளவும் பக்கா. அதுக்கு முக்கியமான காரணம் இவரில் இங்கே குருநாதர் விசு விசு சார்கிட்ட ஏற்பட்ட பழக்கம், அனுபவம், அதுதான் உதயம்ராம்கிட்ட இருக்கு. இவர் சொல்லுவார், சார் இந்த மாதிரி ஃபஸ்ட் கிளாஸ் கிடைக்கல, ஸ்லீப்பர் கிடைக்கல, நாங்கள்லாம் இப்படி போகிறோம், உங்களுக்கும் அந்த மாதிரி தான் போட வேண்டிய அவசியம் இருக்குது, அப்படி நான் போட்டுக்கிட்டு போகிறேன். சார் என்ன என்ன கேட்குறீங்க? உதய உரத்த சிந்தனை நானும் ஒரு உறுப்பினர், நானும் உங்களோட தான் வருவேன், உங்கள் ஹோட்டலில் தான் தங்குவேன், உங்களோட தான் சாப்பிடுவேன்னு எந்த பந்தாவும் இல்லாமல் ஒம்பது வருஷமும் நம்மோட பணியாற்றினார் என்பது மகிழ்ச்சியோடு கொடுத்து. அதுதான் அதே அவர் ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகர், எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்ல ஆசைப்படுற குணச்சித்திர நடிகர் மட்டும் இல்லை, மனித நேயம் உள்ள மனிதராக வாழ்ந்தார். அதுதான் டெல்லி கணேசன் ப்ளஸ் பாயிண்ட். ஆக டெல்லி கணேசனை பொறுத்தளவு என்னுடைய பல படங்களில் நடிச்சிருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய மாமனாராக எங்கேயே கேட்ட ஹோட்டலில், புது கவிதையில் எல்லா படங்களுக்கும் மேலே பாலச்சந்திர சார் தயாரித்த சி ராகவேந்திரா படத்தில் நடித்தார். அவர் அன்னமாச்சாரின்னு ஒரு ரோல். அது கடைசியாக ராகவேந்திரரை சமாதி, ஜீவ சமாதி வைக்கிற போது அவரை பார்க்கறதுக்காக இந்த அன்னமாச்சாரி எங்கேயோ காடு மலை ஆறு எல்லாம் கடந்து ஓடி வர்றார். அவர் ஒவ்வொரு தடவை ஓடி வரக்கூடிய நிலையிலையும் இந்த சமாதி வந்து வ வளர்ந்துக்கிட்டே போகும். கட்டடம் அந்த உயரம் கட்டடம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆகவே உடம்பு வயிறு வயிறு பகுதி நெஞ்சு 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 பகுதி அலைஞ்சி தலை மூட போகிற அளவில் பார்த்தா கிட்டத்தட்ட நெருங்கி வந்துடுவார். துடிச்சுக்கிட்டே வருவார். வந்து உள்ளே நுழைவார், கட்ட சமாதியை மூடிடுவாங்க. அது வந்து பார்த்துட்டு கத்துவார், சாமி உன்னை பார்க்க இங்கெல்லாம் வந்து இருந்தேன், பார்க்க முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு அவர் அந்த சமாதியில் மோதிட்டு டெல்லி கணேஷ் அழுகிற காட்சி இருக்க, அதை என்றைக்கு மறக்க முடியாது. அந்த அளவுக்கு உணர்ச்சி பூர்வமாக அதை நடித்தார். அப்போ தான் ராகவேந்திரர் தோன்றி, நான் எங்கேயும் போகலை, உங்களோட தான் இருப்பேன், உங்களுக்கு வரக்கூடிய துன்பத்தையெல்லாம் நான் தீர்ப்பேன், ஆகவே நான் சமாதி அடைஞ்சிட்டேன்னு யாரும் நினைக்காதீங்க, நான் உங்களோட ஒருவனாக வாழ்வேன் அப்படின்னு ராகவேந்திரர் சொல்லிட்டு தான் படம் முடியும். அதுதான் கடைசி கடைசி காட்சி. அந்த காட்சியில் எல்லாரும் அழுதாங்க.